சின்ன பொண்ணு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா?
ம், டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கேன். பார்த்தா தெரியல, கூட்டிக்கிட்டு தான் இருக்கேன். சரி, நீங்க இன்னும் வேலைக்கு கிளம்பாம என்ன இப்படி நிக்கிறீங்க?
சின்ன பொண்ணு இன்னைக்கு லீவுடி, அதான் கிளம்பாம இருக்கேன்.
ஓ அப்படியாங்க, சரி சரி.
சின்ன பொண்ணு இன்னைக்கு வேற நான் வீட்டுல இருக்கேன். இன்னைக்கு ஸ்பெஷலா ஏதாவது செஞ்சு தரியா?
என்னது பெசலாவா? என்ன வேணும்?
எனக்கு சிக்கன் பிரியாணி சாப்பிடணும் போல இருக்கு சின்ன பொண்ணு. சிக்கன் பிரியாணியும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் செஞ்சு தரியா?
ஏங்க உங்களுக்கு பிடிச்சத செஞ்சு கொடுக்கத்தானுங்க நான் இருக்கேன். எனக்கு ஓகே தான். ஆனாலும் அத்தைகிட்ட போய் ஒரு வார்த்தை கேட்டுக்கிறங்க.
எங்க அம்மா என்ன சொல்ல போறாங்க? எனக்கு பிடிச்சதான் சமையன்னு சொல்ல போறாங்க.
ஓ அப்படியா? உங்க அம்மா உங்களுக்கு பிடிச்சதை தான் செய்ய சொல்லுவாங்களாக்கு? போய் கேட்டு பாருங்க ஃபர்ஸ்ட்.
இந்தா நான் போய் கேக்குறேன் சின்ன பொண்ணு, நீ வேலையெல்லாம் முடிச்சிட்டு வா.
இந்த வீட்டுல நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்கவே நடக்காது. என் மாமியார் என்ன நினைக்குதோ அதை தான் சமைச்சு சாப்பிட சொல்லும். ஏதாவது கறி மீன் சாப்பிடணும் போல இருக்குன்னு என் மாமியார்கிட்ட சொன்னா போச்சு. அப்படிலாம் திங்க கூடாதுமா, சாமி இருக்கு பூதம் இருக்கு, இப்படிலாம் திங்க கூடாது, வாயை கட்டுப்படுத்தணும்னு சொல்லும். இப்ப மயம் போய் கேட்க போயிருக்காங்க. மயன்ட்டு என்னத்த சொல்லுதுன்னு நம்மளும் போய் பாப்போம். பாதி கூட்டினதோட கிடைக்கே. ம் சரி வந்து கூட்டிக்கிருவோம், நம்ம தானே வேலை பார்க்க போறோம்.
ஒய்யார கொண்டையில தாழம்பூவா திறந்து பார்த்தா ஈரும் பேணுமா. எங்க உள்ள சிறுக்கிய கல்யாணம் பண்ணி இங்க கூட்டிட்டு வந்தா எடுபட்டு பேசுறாளே இங்க வந்து ஏன் மகளையே. என் புள்ள பாண்டிக்கு நல்ல படிச்ச பிள்ளைகளா அழகு விட்ட பிள்ளைகளா மாப்பிள்ளை கேட்டு வரத்தேன் செஞ்சாங்க என் வீட்டுக்கு. நான் படிச்ச பிள்ளைகளா எடுத்தா வீடடங்கி இருக்காதுன்னு சொல்லி கிராமத்துல போய் எடுத்தேன். அடங்கி ஒடுங்கி இருந்து மாமியார மதிக்கும் அப்படின்னு நினைச்சா என்னையவும் என் மகளையும் ஓட ஓட விரட்டுறாளே குந்தாணி சிரிக்கி. நம்மளும் போனா போகுது போனா போகுதுன்னு விட்டா ரொம்ப தான் ஆட்டம் அதிகம் ஆயிருச்சு. இனிமே இப்படி விடக்கூடாது. என் மயன் பாண்டி வரட்டும். என்ன இம்புட்டு நேரம் ஆயிருச்சு, பாண்டியவும் காண. ம் நம்ம ஏதாச்சும் பேசணும்னு நினைச்சாத்தே வரவே மாட்டேன். என் மகளுக்கு மருமையனுக்கு ஒரு வாய் சோறு போட முடியாத சிரிக்கியால ஆயிருக்கா. ம் சோறு பொங்காம ரூமுக்குள்ளேயே நல்லா படுத்து உறங்குறாளே. என் கை காசு இருநூறு ரூபாய கொடுத்து என் மகளையும் மருமையனையும் ஹோட்டல்ல சாப்பிட சொல்லி வழி அனுப்பி வச்சுட்டு வாரேன். ம் ஆட்டமாடி காட்டுற ஆட்டம் என் புள்ள வரட்டும்.
என் பொண்டாட்டி நான் வீட்டுக்கு போன உடனே ரொம்ப ஆச்சரியப்பட போறா. அவளுக்கு நாளைக்கு பிறந்த நாள் இல்ல, அவளுக்கு ஒரு பட்டு சிலையா எடுத்துட்டு வந்திருக்கேன். எங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சு இத்தனை வருஷத்துல ராணி அது வேணும் இது வேணும்னு ஆசைப்பட்டு கேட்டதே கிடையாது. நானா விருப்பப்பட்டு தான் வாங்கி கொடுப்பேன். வாங்கி கொடுத்தாலும் ஏன் மாமா காசை செலவு பண்றீங்கன்னு சொல்லி கிழிக்கத்தான் செய்வா. ராணி கலருக்கு ஏத்த மாதிரியே ரோஸ் கலர் பட்டு சேலை எடுத்து கொடுத்துருக்கேன். அவளுக்கு ரோஸ் கலர்னா ரொம்ப பிடிக்கும். சேலையை பார்த்துட்டு ஆச்சரியப்பட போறா.
பங்கஜம்,
என்னங்க ஆச்சு? ஏன் சத்தம் போடுறீங்க?
உன் புள்ள பண்ணுன வேலைக்கு சத்தம் போடாம என்ன செய்யறது?
ஏங்க என்னங்க சொல்றீங்க? கமலி ரூமுக்குள்ள தூங்கிக்கிட்டு தானே இருக்கா?
அடியே, என் பெத்த மகளை சொல்லலடி, உன் ஆசை மயனத்தைன்னு சொல்றேன்.
ஏங்க என்னாச்சு சிவாக்கு? அவன் ஆபீஸ்க்கு போயிட்டு இன்னும் வரலையே. என்னங்க ஏன் இப்படி கோவமா இருக்கீங்க? என்னன்னு சொல்லுங்கங்க. சிவா, ஏய் என்னடா பண்ணுன? அப்பா ஏன் கோவமா இருக்காங்க? சிவா என்னடா ஆச்சு? ஏய் நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கேன், நீ மூஞ்ச கூட பார்க்காம நீ பாட்டுக்கு போய்கிட்டு இருக்க. என்னடா ஆச்சு? ஏய் சிவா என்னடா ஒண்ணும் பேசாம போற?
உன் மயன் பண்ணுன வேலைக்கு உன்கிட்ட பேசிட்டா போவான்?
என்னங்க என்ன ஆச்சு? நீங்களும் வந்து கத்திக்கிட்டு இருக்கீங்க. சிவாட்ட பேசினாலும் பேச மாட்டான். என்னங்க ஆச்சு சொன்னா தானே தெரியும்.
புள்ளைய பெத்து காசு பணம் செலவு பண்ணி நல்லா படிக்க வச்சு பெரிய கம்பெனில போய் உக்காந்து வேலைய பாருடான்னு சொன்னா உன் புள்ள வேலைய மட்டும் பாக்கலடி. நம்ம கம்பெனில வேலை பாக்குற ஒரு புள்ளைய இழுத்துக்கிட்டு ஊர் ஊரா சுத்திக்கிட்டு திரியிறாண்டி உன் புள்ள, பீச்சு பார்க்குன்னு.
என்ன என்னங்க சொல்றீங்க? என் புள்ள சிவா அப்படிப்பட்ட ஆளே இல்லங்க. என் புள்ள நல்ல புள்ள, அப்படிலாம் பண்ணிருக்க மாட்டான். நீங்க யாரோ பேச்ச கேட்டுட்டு வந்து என் புள்ளைய சந்தேகப்படாதீங்க. நம்ம புள்ள அப்படிலாம் பண்ண மாட்டாங்க. நம்ம புள்ள அப்படிலாம் பண்ண மாட்டான்.
அடியே பங்கஜம், நான் யாரு பேச்சையும் கேட்கலடி, என் கண்ணால பார்த்தேன்டி, என் கண்ணால பார்த்தேன்.
நீங்க கண்ணால பாத்தீங்களா? என் பெத்தம்மை அப்படி பண்ற ஆளு கிடையாது. என் புள்ள என்னை ஏமாத்திட்டானா?
அடியே பங்கஜம், இப்ப அழுது புலம்புனா என்னடி செய்யறது? புள்ளைக்கு ஓவர் பாசத்தை கொடுத்து செல்லம் கொடுத்து வளர்த்தியில அதான் உனக்கே ஆப்பு வச்சுட்டு போயிட்டான். நம்ம தகுதி தராதரம் என்ன அதையெல்லாம் மறந்து புட்டு நம்ம கம்பெனில வேலை பார்க்கிற ஒரு சிறுக்கிய கூட்டிக்கிட்டு ஊரு ஊரா சுத்திக்கிட்டு இருக்கானே.
ஏங்க ஏதாச்சும் வேலையா கூட அவங்க ரெண்டு பேரும் போயிருக்கலாம்ல. நீங்க எதுவும் தப்பா நினைச்சிருப்பீங்கங்க.
அட நிறுத்தடி. கையும் களவுமா மாட்டின பின்னாடி என்னடா ரெண்டு பேரும் சுத்திக்கிட்டு இருக்கியன்னு கேட்டதுக்கு அந்த புள்ள சொல்லுது, நாங்க ரெண்டு பேரும் விரும்புறோம் சொல்லுது. அதுவும் சிவா முன்னாடியே. இது என்ன வேலைக்கு போறதா?
அந்த புள்ள விரும்புறேன்னு சொல்லுச்சா?
உன் மயனும் தாண்டி சொன்னா கட்டுனா இந்த புள்ளையத்தையும் கட்டுவேனு.
ஐயோ கடவுளே கடவுளே கடவுளே, என்னத்த சொல்ல?
நல்லா அடிச்சுக்கடி, அடிச்சுக்க. புள்ளைய வளர்க்க தெரியாம வளர்த்தா இப்படித்தே ஆகும். உம் எனக்கு வார கோபத்துக்கு நானே உன்னை அடிச்சு கொன்றான் போல இருக்கு. உம் புள்ளையா வளர்த்திருக்க புள்ளைய அடச்சி.
ஏ ஆத்தே, இந்த முட்டி வலி பாடா படுத்துது. வீட்ல ஒரு வேலையும் செய்யறதில்ல, இந்த சோபாலதே உட்கார்ந்து கிடக்கேன். ஆனாலும் சுருக்கு சுருக்கு சுருக்குன்னு குத்திக்கிட்டு இருக்கு.
அம்மா.
ஆளே சின்ராசு, என்னல வேலைக்கு கிளம்பலையா?
இல்லம்மா, இன்னைக்கு எனக்கு லீவு, அதான் வீட்டுல இருக்கேன்.
அப்படியால காலை சாப்பாடு சாப்பிட்டுட்டு ரூமுக்குள்ள ரெஸ்ட் எடு.
ஆமாமா, நானும் அறக்க பறக்க ஓடுறேன்ல, ரெஸ்டே இல்லம்மா. சாப்பிட்டுட்டு தூங்க தான் போறேன். அம்மா, மத்தியானத்துக்கு என்ன சாப்பாடுமா செய்ய போறீங்க?
நேத்து சந்தையில அங்க போய் நல்ல பரும் பாவக்காய வாங்கி வச்சிருக்கேன்ல, பாவக்காய் புளிக்குழம்பும் கத்திரிக்காய் பொரியலும் வைக்க சொல்லலாம்னு இருக்கேன்.
என்னது, பாவக்காய் புளிக்குழம்பும் கத்திரிக்காய் பொரியலுமா? ஏ
ஏல, என்னல திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு கிடக்க?
அம்மா, அது ஒண்ணும் இல்லம்மா, இன்னைக்கு ஒரு நாள் தான் எனக்கு லீவு, நான் வீட்டுல தானேம்மா இருக்கேன். எனக்கு சிக்கன் பிரியாணியும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் சாப்பிடணும் போல இருக்குமா, வாங்கி செய்ய சொல்லுமா சின்ன பொண்ணுவ.
ஏல, என்னல சின்ன பிள்ளை மாதிரி சிக்கன் பிரியாணி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சொல்லிக்கிட்டு இருக்க? இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, உனக்கு சாம்பார் வச்சா பிடிக்காதேன்னு சொல்லி இருக்கேன். பாவக்காய் புளிக்குழம்பும் கத்திரிக்காய் பொரியலும் செய்ய சொல்லலாம்னு இருக்கேன்.
அம்மா, எனக்கு பாவக்காய் புளிக்குழம்பு பிடிக்காதுமா.
ஏல, எனக்கு மட்டும் பிடிக்குமால? சுகருக்கு அதெல்லாம் நல்லதுல.
அம்மா, எனக்கு சுகர் இல்ல இல்லம்மா, நான் எதுக்குமா சாப்பிடணும்? நீ பாவக்காய் புளிக்குழம்பும் கத்திரிக்காய் பொரியலும் சாப்பிடுமா, நான் சிக்கன் பிரியாணியும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் சாப்பிடுறேன்.
ஏல, நாலு கிழமை செவ்வாய் வெள்ளின்னு பார்க்காம கறி மீன் சிக்கன் சொல்லிக்கிட்டு இருக்கியே, குடும்பம் எப்படில விளங்கு?
அம்மா, என்னம்மா அந்த காலத்து ஆளு மாதிரியே இருக்க. இப்ப டெக்னாலஜி எல்லாமே வளர்ந்து போயிருச்சுமா, நாலு கிழமையெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்ல. நம்மளுக்கு என்ன பிடிக்குதோ அதை வாங்கி நல்லா சாப்பிட்டுட்டு போய்கிட்டே இருக்கணுமா.
ஓஹோ, இப்ப தானே புரியுது. அங்க சாவிய குடுக்கவும் இங்க வந்து பூம்பு மாடு மாதிரி டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கு. உன் பொண்டாட்டி சொல்லி விட்டாளாக்கு இன்னைக்கு சிக்கன் சாப்பிடணும் மட்டன் சாப்பிடணும்னு.
கிழட்டு மூதேவிக்கு என்னைய பத்தி பேசாம இருக்கவே முடியாது. என்னை பத்தி பேசினாதான் தூக்கமே வரும் போல இருக்கே.
அம்மா, அவ ஒண்ணுமே சொல்லலம்மா, எனக்கு தான் சிக்கன் பிரியாணியும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் சாப்பிடணும் போல இருக்குன்னு சொன்னேன். அவ என்னத்தை வாங்கி கொடுத்தாலும் நான் சமைக்கிறேன் தாம்மா சொன்னா.
அப்ப நல்ல சிக்கனை நல்லா சமைச்சு சாப்பிடலாம் தானே என்கிட்ட அவளுக்காக வந்து பேசிக்கிட்டு இருக்க? நீ ஒரு ஆம்பளை பையன், உனக்கு ஒரு கூறு மண்ணும் தெரியாது. ஒரு வெள்ளி செவ்வாய் நல்ல நாள் பொழுதுக்கெல்லாம் இப்படி கறி மீனுன்னு எடுக்க முடியுமா? வீட்டுக்கு வாழ வந்த மருமகள்ல புத்திமதி சொல்லணும், அப்படிலாம் இருக்க கூடாதுங்க. ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் சிக்கன் மட்டன் தான் எடுத்து சாப்பிடணும், அதுவும் நல்ல நாள் பெரிய நாள் வந்து அதுவும் எடுக்க கூடாதுங்க அப்படின்னு புத்திமதி சொல்லணும். என் வீட்டு மருமக காரி இருக்காளே காரி, அவ சரியான கிரிமினல். கறி மீன் வாங்கிட்டு வந்து சமைச்சா நல்லா மூக்கு பிடிக்க திங்கலாம்ல, நல்ல பிளான போட்டுக்கிட்டு இருக்கா அவளை இருக்கு.
ஏ கிழட்டு மூதேவி, இந்த வீட்டுக்கு கல்யாணம் முடிச்ச நாள்ல இருந்து மீனை சமைங்க கறிய சமைங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லி இருப்பனா? கிழட்டு மூதேவிக்கு பிடிச்சதும் என் புருஷனுக்கும் பிடிச்சதும் தானே செஞ்சு செஞ்சு குடுக்குறேன். நல்ல மூக்க முட்டை தின்னுட்டு மிச்ச மீதியை தானே எனக்கு போடுறீங்க. நான் பாட்டுக்கு செவனேன்னு இந்த வீட்டுல அக்கடான்னு இருக்கேன். என்னையவே கிளடி வம்புக்கு இழுத்து இழுத்துல விடுறா மனுஷி.
ஏம்மா, ஏமா இப்படி கோவப்படுற? சின்ன பொண்ணு எதுவுமே கேட்கலமா, எனக்கு தான் சாப்பிடணும் போல இருந்துச்சு. சின்ன பொண்ணுகிட்ட கேட்டேன், சின்ன பொண்ணு தான் அத்தைகிட்ட கேளுங்க, அத்தை சரின்னு சொன்னா நான் சமைச்சு தரேன்னு தான் சொன்னாமா. அம்மா, இன்னைக்கு சிக்கன் மட்டன்லாம் வேணாம்னு சொல்றீங்கல்ல, சரி என்னத்தையாவது சமைங்க.
வீட்டுக்கு வாழ வந்த சிரிக்கி ஒழுங்கா இருந்தா இப்படி எல்லாம் பேசுவானா? செவ்வாய்க்கிழமை அதுவுமா கறியும் சொல்றான், மீனும் சொல்றான், மட்டனும் சொல்றான். நம்ம இப்படி இருக்கிறப்பவே புருஷனும் பொண்டாட்டியும் நாலு கிழமை பார்க்காம கறி திங்கிறதுக்கு இப்படி அலையிறாங்க. நம்ம மட்டும் மண்டைய போட்டா நாளும் கிடையாது, கிழமையும் கிடையாது, நல்ல நாளும் கிடையாது, பெரிய நாளும் கிடையாது போல இருக்கு.
என்ன பொண்ணு?
ஆ வாங்க மாமா வாங்க.
என்ன இவ ஒரு தினுசா பேசுறா? நம்மளும் அம்மாவும் பேசிக்கிட்டு இருந்ததை கேட்டிருப்பாளோ?
என்னங்க என்னைய பார்த்துட்டு பேய் பிசாச பார்த்த மாதிரி திரு திரு திருன்னு முடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. சிக்கனை வாங்கிட்டு வந்துட்டீங்களா? நான் எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுட்டேங்க, சீக்கிரம் கொடுங்க போய் சமைக்கிறேன்.
சின்ன பொண்ணு, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? நானும் எங்க அம்மாவும் பேசிக்கிட்டு இருந்ததை கேட்டுட்டு என்னை நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்க. உம் சின்ன பொண்ணு, நானும் எங்க அம்மாவும் பேசுனதை கேட்டிருப்ப.
ஏங்க நான் ஒண்ணும் கேட்கலையேங்க, எனக்கே ஆயிரத்தெட்டு வேலை இருக்கு, கொள்ளைய கூட்டி தள்ளிக்கிட்டு இருக்கேன், நான் வந்து கேட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
சின்ன பொண்ணு கேட்டும் கேட்காத மாதிரி இருக்க. சரி போ. எங்க அம்மா இன்னைக்கு பாவாக்காய் புளி குழம்பும் கத்திரிக்காய் பொரியலும் ஜெய சொல்லிட்டாங்க. சின்ன பொண்ணு கவுச்சி எடுக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க.
ஓ அப்படியாங்க, சரிங்க சரிங்க, நீங்க எது சொல்றீங்களோ அதை செய்யறதுக்கு தானே நான் இந்த வீட்டுல இருக்கேன். ஏங்க பாவக்காய் புளிக்குழம்பு வைக்கணுமா இல்ல பாவக்காய் ஃப்ரை பண்ணணுமா? ஒழுங்கா கேட்டுட்டு வந்து சொல்லுங்க உங்க அம்மாட்ட.
அம்மா, எங்க அம்மா சொன்னதை நான் வந்து உங்ககிட்ட சொல்லிட்டேமா. பாவக்காய் புளிக்குழம்பு வச்சு கத்திரிக்காய் ஃப்ரை பண்ணிடு சொன்னாங்க. நீனாச்சு எங்க அம்மாவாது. நான் ரூமுக்குள்ள போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க போறேன், ஆளை விடுங்க. ச்சே, இந்த பாவக்காய் புளிக்குழம்பு சாப்பிடறதுக்கு தான் இங்க இருந்தனா? இது தெரிஞ்சிருந்தா வேலை இல்லாட்டியும் வேலைக்கு போயிருப்பேனா? ஹோட்டலு கேண்டீன்ல நல்ல சிக்கன் ஃப்ரை வாங்கி தின்னுக்கிட்டு என்ஜாய் பண்ணி இருந்திருப்பேன்.
என் வீட்டுக்காரர் இருக்காரே வீட்டுக்காரரு என்கிட்டதான் கத்த வேண்டியது, அம்மாவை கண்டு அப்படி நடிக்க வேண்டியது.
நல்ல காலம் பிறக்குதுமா, நல்ல காலம் பிறக்குது. இந்த வீட்டுக்கு ஒரு நல்ல செய்தி ஒண்ணு வருதுமா. ஜக்கம்மா சொல்றா, வாக்கு பலிக்கும். திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. சாமி கைரேக பாக்குறீங்களா சாமி? அடிய வசந்தி, வசந்தி,
என்னங்க?
வசந்தி, கைரேக பாக்குறவங்க வந்திருக்காங்க, பாப்போமா?
ஏங்க வேணாமுங்க, அவங்க ஏதாச்சும் நேரம் சரியில்லை டைம் சரியில்லைன்னு சொல்லிட்டு போயிருவாங்க. அப்புறம் நம்மளுக்கு தாங்க மன உளைச்சல் ஏற்படும். அதெல்லாம் ஒண்ணு வேணாம்.
அம்மா, இந்த வீட்டுல நிறைய கண் திருஷ்டி, கண் பார்வை நிறைய இருக்குமா. அதை தீர்க்கக்கூடிய பொருள் எங்கிட்ட தான் இருக்கு. அதை வாங்கி யூஸ் பண்ணியன்னா சரியாயிருமா. உங்க குடும்பத்துல நல்ல வாழ்வு வரப்போகுது. ஜக்கம்மா சொல்றத கேளுங்கம்மா. உங்க வீட்டுல நிறைய பொண்ணும் பொருளும் சேர போகுதுமா. காரு, பைக்கு, வண்டி, லாரி எல்லாம் வாங்க போறியம்மா. பணம் மழை குவிய போகுது. ஜக்கம்மா சொல்றத கேளுங்கம்மா. உங்க முகராசிய பார்த்தா இன்னும் ஓஹோன்னு வருவீங்கம்மா. ஜக்கம்மா சொல்றத கேளுங்க, வாக்கு பலிக்கும். அடியே வசந்தி, நல்லாதான் சொல்றாரு, கொஞ்சம் கேப்பமேடி.
ஏங்க உங்களுக்கு சொன்னா புரியாதாங்க, ஏதாச்சும் சொல்லிட்டா நம்மளுக்கு தான் மன கஷ்டம். இங்க பாருங்கய்யா, இன்னொரு நாள் ஜோசியம் பாத்துக்கிறோம்யா, இப்ப நீங்க போயிட்டு வாங்க.
இந்த வீட்டோட ஆணி வேற இந்த மகாலட்சுமி தான். இந்த மகாலட்சுமி இருக்கிற வீடு பொண்ணும் பொருளாலும் நிறைஞ்சு இருக்குமா.
இந்த மகாலட்சுமி இருக்கிற வீடு மண்ணெல்லாம் பொன்னா மாறும், இருக்கிற இடம்லாம் வைரமா மின்னும். ஐயா, அதான் என் பொண்டாட்டிக்கு இதுல எல்லாம் நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல, நீங்க போயிட்டு வாங்க ஐயா.
ஏங்க இருங்கங்க, இப்பதான் இந்த ஐயா உண்மையை சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க, அதுக்குள்ளேயும் போ போன்னு விரட்டிக்கிட்டு இருக்கீங்க. அடுப்படிக்கல போய் ஐயாவுக்கு ஸ்ட்ராங்கா ஒரு காப்பியை போட்டு கொண்டு வாங்க, குடிச்சிட்டு நிதானமா சொல்லட்டும். ஐயா நீங்க வந்து உட்காந்து கைய பொறுமையா பார்த்து கைரேகை சொல்லுங்க ஐயா.
ஆ சரிம்மா, அதான் மகாலட்சுமியே சொல்லிட்டாங்கல்ல, உள்ளக்க போய் ஸ்ட்ராங்கா காப்பி போட்டு கொண்டு வாங்க.
அன்று காதல் பண்ணியது உந்தன் கண்ணம் கிள்ளியது, அடி எப்போதும் நிறம் மாறாமல் என் நெஞ்சில் நிற்கிறது. அங்கு பட்டுச் சேலைகளும் நகை நட்டு பாத்திரமும் உன்னை கேட்டேனே சண்டை போட்டேனே அது கண்ணில் நிற்கிறது.
ஜாதி மல்லி பூவே தங்க வெண்ணிலாவே, ஆசை தீரவே பேசலாம் முதல் நாள் இரவு. அடிய வசந்தி, என்ன டீ சும்மாவே இருக்க மாட்டியா? எந்த நேரம் பார்த்தாலும் வேலை வேலைன்னு செஞ்சுக்கிட்டே இருக்க.
ஏங்க அழுக்கு துணியில நிறைய இருந்துச்சு, அதான் துவைச்சு காய போட்டுக்கிட்டு இருக்கேன்.
அடிய வசந்தி, காலையில இருந்து பம்பரமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்க, என்கிட்டயும் ஏதாச்சும் வேலை சொல்லலாம்ல டி, நானாவது வந்து காய போட்டிருப்பேன்ல.
இருக்கட்டுமுங்க, நீங்க பகல் முழுக்க வண்டியை ஓட்டிட்டு வாரீங்க, உங்களுக்கும் கை காலெல்லாம் வலிக்கும்ல, அதான் உங்களை டிஸ்டர்ப் பண்ண வேணாமேன்னு நானே துவைச்சு காய போட்டுக்கிட்டு இருக்கேன்.
வசந்தி, துவைக்கிறது காய போடுறதெல்லாம் சரிதான், ஆனா மொட்டை வெயில்ல இப்படி நின்றுகிட்டு இருக்கியடி, கருத்து போயிட போற. என்னலா பார்த்து காய போட வேண்டியதானே?
ம் சரிதாங்க, எண்ணெய்ல துணி காயுமா? வெயில்ல போட்டாதானே காயும்.
ஐயே, உனக்கு ரொம்ப துணி சேருதுன்னு சொல்லிட்டு தானே இஎம்ஐல ஒரு வாஷிங் மிஷின் வாங்கி கொடுத்தேன், அதுல துவைக்க வேண்டியதானே?
ஏங்க வெள்ளை துணியெல்லாம் வாஷிங் மிஷின்ல போட்டு அழுக்கே போகாதுங்க, அதை கையில துவைச்சாதே அழுக்கு நல்லா போகும், அதான் துவைச்சு காய போட்டுக்கிட்டு இருக்கேன்.
சரிடி வசந்தி, வேற எதுவும் வேலை இருக்கா?
இல்லைங்க அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு.
சரி டி, வெயிலையே நிக்காத, வீட்டுக்குள்ள வா.
ம் ரொம்ப தான் அக்கறை.
அடியே, என் பொண்டாட்டி மேல எனக்கு அக்கறை இருக்காதாடி?
ஏங்க அங்க பாத்தீங்களா, சின்ன பொண்ணு எப்படி அழகா இருக்கா, சிக்குன்னு சிம்ரன் மாதிரி இருக்கா. அவளும் மூணு வேளையும் மூக்கு பிடிக்க நல்லா தேன் திங்கிறா, ஆனா உடம்பே வைக்க மாட்டேங்கிறே, அழகா பள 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 பளன்னு இருக்கா. சின்ன பொண்ணோட புருஷன் பொண்டாட்டி அந்த தாங்கு தாங்குறான், பால் வேணுமா மோர் வேணுமா தயிர் வேணுமான்னு அப்படி பார்த்து பார்த்து வாங்கி கொடுக்குறான். எனக்குன்னு புருஷன் ஒண்ணுதே அமைஞ்சிருக்கு, ஒண்ணுக்கு லாய்க்கு இல்ல. ஒரு பால் பாக்கெட் வாங்கி கொடுக்கறது கூட முக்கால் அழுகுறாரே மனுஷன்.
ரைட்டு, ஏழரை சனி ஏரோப்ளேன்ல வருது, சூனா பானா உஷாரா இரு.
ஏங்க நான் பேசுறது கேக்குதா என்ன அமுக்குடி மாதிரி இப்படி உட்கார்ந்து இருக்கீங்களே?
ம், கேட்கத்தேன் செய்யுது. சின்ன பொண்ணோட புருஷன் நல்லா தனியார் கம்பெனில வேலை பாக்குறான், அதான் அவ கேட்கறது பூரா வாங்கி வாங்கி கொடுக்குறான். நான் கார் தானடி ஓட்டுறேன், என்னால எது முடியுதோ அதை தானடி செய்ய முடியும்.
என்ன மனுஷன் நீங்க? நம்ம கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடி நான் ஒரு கம்பெனில வேலை பார்த்தேன். அப்ப என்னை துரத்தி துரத்தி வசந்தி உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு, நான் லவ் பண்றேன் அப்படி எப்படின்னு துரத்தி துரத்தி வருவீங்க. முகரக்கட்டை எனக்கு பிடிக்கவே இல்லை. என் மூஞ்சி முன்னாடி வந்து வந்து நின்னு நின்னு என்னத்தை தான் மயக்கி புட்டாரோ தெரியல.
ஏட்டி, அப்ப நான் அழகா தாண்டி இருப்பேன்.
ஆமா ஆமா, எங்களுக்கும் தெரியும். அப்பெல்லாம் நான் கேட்காமலேயே செண்டு பாட்டில் என்ன, கிரீம் என்ன, தின்பண்டம் என்னன்னு வாங்கி வாங்கி கொடுத்துக்கிட்டு இருப்பீங்க. இப்போ ஒன்னும் கண்ணில் காமிக்க மாட்டீங்களே.
அடியே, அப்பா உன்னை நான் விரும்பிக்கிட்டு இருந்தேன், ஆசையில உனக்கு வாங்கி கொடுத்தேன். இப்ப என்ன டீ, நீ என் பொண்டாட்டிடி, நான் நினைச்சா வாங்கி கொடுப்பேன், இல்லைன்னா வாங்கி கொடுக்க மாட்டேன். நம்மளுக்கு அழகான தேவதை ஒண்ணு சியானா ஒண்ணு பிறந்திருக்கா, இனிமே அவளுக்கு தானடி வாங்கி கொடுக்கணும். இன்னமும் பச்சை பிள்ளை மாதிரி எனக்கு வாங்கித்தான் எனக்கு வாங்கித்தான்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
உங்களுக்கு என் மேல பாசமே இல்ல. அங்க பாருங்க, சின்ன பொண்ணோட வீட்டுக்காரர் என்னமா தாங்க தாங்கன்னு தாங்குறாரு.
இப்ப என்ன டீ, சின்ன பொண்ணுக்கு என்னென்ன வாங்கி கொடுக்குறான்னு போய் கேட்டுட்டு வேணா வரவா?
அதெல்லாம் ஒண்ணும் தேவை கிடையாது. ஐயோ, அங்க பாருங்க, சின்ன பொண்ணோட வீட்டுக்காரர் சின்ன பொண்ணுக்கு ஊட்டி ஊட்டி விடுறாரு. இந்த மாதிரி என்னைக்காவது ஊட்டி விட்டுருக்கீங்களா?
அடியே சும்மா இருடி, அவங்களுக்கு இப்பதான் கல்யாணம் ஆயிருக்கு, சின்னஞ்சிருச்சு, அப்படித்தான் இருப்பாங்க. உனக்கு கல்யாணம் ஆகி அஞ்சாறு வருஷம் ஆயிருச்சு. உன் ஃப்ரெண்டு தானடி சின்ன பொண்ணு, அவளை பார்த்து கண்ணு வைக்கிற.
ரெண்டுதே யாரும் இல்லைன்னு சொன்னா யார் யார் தலையில எப்படி எப்படி வீட்டுக்காரர் அமையணும்னு ஆண்டவன் எழுதி வச்சிருக்கான், அதை என்ன நம்மளா மாத்த முடியும்?
அடியே, ஊர் உலகத்துல ஆயிரம் நடக்கும், அது பூரா நம்மளுக்கு நடக்கணும்னு ஆசைப்படக்கூடாதுடி. இருக்கிறத வச்சுக்கிட்டு சிறப்பா வாழணும், அதாண்டி நல்ல வாழ்க்கைக்கு அழகு.
ஆமா, அப்படியே சிறப்பா வாழ்ந்துட்டாலும் உங்க அம்மா வாழ விட்டுரும் பாருங்க. புருஷன் பொண்டாட்டினா இப்படித்தே இருக்கணும். பொண்டாட்டி விட்டா புருஷன் விட்டா, புருஷன் விட்டா பொண்டாட்டி விட்டா, எப்ப எப்ப எப்பா ரெண்டு கண்ணு பத்தாது போல இருக்கே.
அடியே, நம்ம வீட்லயே ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கு, அடுத்த வீட்டு பிரச்சனை எதுக்குடி, வீட்டுக்குள்ள வாடி.
ஆமா, வீட்டுக்குள்ள வந்து உங்க அம்மா மூஞ்சியும் உங்க மூஞ்சியும் பாத்துக்கிட்டே இருக்கிறதுக்கு. அட போங்கங்க, உங்களுக்கு வேலைக்கு லேட் ஆகலையா, போய் கிளம்பி போங்கங்க அங்கிட்டு. எத்தனை நேரம் வேடிக்கை பார்க்க முடியுதா?
இவளை திருத்தவே முடியாதே.
சுப்பிரமணி, இப்பத்தே வேலைக்கு போனா அதுக்குள்ளே வந்துட்டியப்பா? ஏன் உடம்பு உடம்பு சரியில்லையா?
அதெல்லாம் நல்லா தாமா இருக்கேன், எனக்கு என்ன குறைச்ச?
ஏல சுப்பிரமணி, ஏன் மூஞ்சிலாம் வாடி கிடக்கு? எதுவும் பிரச்சனையாடா? என்ன ஏதுன்னு சொல்லுடா, அம்மாவுக்கு பயமா இருக்குல்ல. ஏங்க என்னங்க, எப்பயும் ரெண்டு மணிக்கு மேலதான் சாப்பிட வருவீங்க, இப்ப என்னன்னா பதினொன்றரை மணிக்கே வந்திருக்கீங்க. இன்னும் நான் உல கூட ஊத்தி வைக்கலையே.
ஆமா, எனக்கு சாப்பாடு ஒண்ணுதான் கேடு.
ஏங்க என்ன ஆச்சுங்க, ஏன் ஒரு மாதிரி பேசுறீங்க? எதுவும் உடம்பு இடமும் சரியில்லையா? என்னன்னு தெரியலையேடி, என் புள்ள வந்ததுல இருந்து மூஞ்சி வாடி போயிரேன் கிடக்கா, என்ன ஏதுன்னு கேட்டாலும் சொல்ல மாட்டானே. ஏய்யா சுப்பிரமணி, என்ன ஏதுன்னு சொன்னா தானப்பா எங்களுக்கு தெரியும். என்னப்பா ஆச்சு? ஏங்க என்னங்க ஆச்சு? காலையில போகும்போது நல்லா தானங்க போனீங்க, என்னங்க ஆச்சு சொல்லுங்க.
அது வந்து அது நான் ஓட்டிட்டு போன காரை பேங்குக்காரன் எடுத்துட்டு போயிட்டான்.
என்ன என்ன நீங்க ஓட்டிக்கிட்டு இருந்த காரை பேங்குக்காரன் கொண்டு போயிட்டானா? அட பாவி! என்னடா சொல்ற? அந்த காரை வச்சு தானடா நம்ம குடும்பமே பொழப்பு இருந்துச்சு, அதை ஏன்டா தூக்கிட்டு போனாங்க?
அம்மா, கார் வாங்கினதுக்காக பேங்க்ல லோனு வாங்கினோம்லம்மா, அந்த லோனை சரியா கட்டலம்மா. அதான் ஏன் கட்டல எதுக்கு கட்டலைன்னு விசாரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. நானும் அந்த தாரேன் இந்த தாரேன்னு சொல்லி ரெண்டு மூணு மாசமா தட்டி கழிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இன்னைக்கு அந்த காருக்குள்ள சவாரி கூட இருந்துச்சுமா. சவாரியை கீழே இறக்கி விட்டுட்டு அந்த காரை ஓட்டிட்டு போயிட்டாங்கம்மா. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. காரு இல்லாம என் பொழப்பு எப்படி ஓடும்?
ஐயோ, நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், கடனை உடனே வாங்கி காரை வாங்கி வச்சிருக்கோம், கடனை ஒழுங்கா கட்டிருங்க, இல்லைன்னா பேங்குக்காரன் தூக்கிட்டு போயிருவான்னு சொல்லிக்கிட்டே தானே இருந்தேன். எங்க காது கொடுத்து கேட்டீங்க? இப்ப போயிருச்சா காரு? போயிருச்சா காரு? போயிருச்சா? உங்களை நம்பி நான் வந்தேனே, நான் இன்னும் என்ன கஷ்டப்படணும் ஆண்டவா? நான் தான் கஷ்டப்படணும்னா நான் பெத்த குழந்தை சியானாவும் எதுக்கு கஷ்டப்படணும்? ஆரம்பத்திலேயே சொன்னேன், குடிக்காதையா, குடிய நிப்பாட்டு நிப்பாட்டுன்னு சொன்னேன், கேட்டியா? இப்ப பாரு, பொழப்பு சிரிப்பா சிரிக்குது. சம்பாதிக்கிற காசை வீட்டுக்கும் கொடுக்க மாட்டேன், மளிகை கடைக்காரனுக்கும் கொடுக்க மாட்டேன், காய்கறி கடைக்காரனுக்கும் கொடுக்க மாட்டேன். வாங்கி வாங்கி நல்லா ஊத்தி ஊத்தி அழிச்ச, இப்போ இருந்த ஒத்த காரும் போயிருச்சா? கடவுளே, எங்களுக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டத்தை கொடுக்கிற?
அடியே, பேங்குக்காரனுக்கு கட்ட தாண்டி செஞ்சேன், இருந்தும் தூக்கிட்டு போயிட்டாண்டி.
ஐயோ, எனக்கு தெரியாதாயா? ரெண்டே ரெண்டு மாசம் மட்டும்தாயா கட்டியிருக்க வட்டியும் முதலும். மித்த நேரம்லாம் யாரையா கட்டுவா? பேங்குக்காரங்களும் ஓரளவு தான் பொறுப்பாங்க. எங்க வீட்டுல இவனை நம்பி போற நடு ரோட்ல தான் நிப்பேன்னு அப்பயே சாபம் கொடுத்ததேன், என்னைய விரட்டி விட்டாங்க. அதே மாதிரி இப்ப நடுத்தரவுல நிக்கிற நிலைமை ஆகி போயிருச்சே. கடவுளே கடவுளே, உங்களை நம்பி வந்ததுக்கு இந்த கதியில வந்து விட்டுப்புட்டீங்களே கடவுளே. எல்லாம் என் தலை எழுத்து தலை எழுத்து தலை எழுத்து. சியானாவுக்கு வேற ஸ்கூல் ஃபீஸ் கேட்டுக்கிட்டு இருக்காங்களே, நான் எங்க போய் வாங்கி கட்டுவேன்? உங்களால என் வாழ்க்கை தான் கெட்டு போச்சுன்னு பார்த்தா என் மக வாழ்க்கையும் கெட்டு போச்சே. ஆரம்பத்திலேயே சொன்னேன், குடிய நிப்பாட்டுங்க குடிய நிப்பாட்டுங்க, குடியால நடுத்தருவுல தான் வந்து நிக்க போறோம், பல குடும்பங்கள் குடியால அழிஞ்சு போயிருக்குன்னு சொன்னேன். கேட்டீங்களா? கேட்டீங்களா? குடி குடின்னு கிடந்தீங்களேங்க. இப்ப வேலை இல்லாம எப்படிங்க நம்மெல்லாம் பொழப்போம்?
அடியே வசந்தி, அழுகாதடி. நானே காரு போன சங்கடத்துல இருக்கேன், நீ வேற ஏண்டி புலம்புற? கொஞ்சம் அமைதியா இருடி.
கடவுளே கடவுளே, என் பெத்த மகனுக்கு மட்டும் கஷ்ட காலம் வந்துகிட்டே இருக்கே. வாழ்க்கையில முன்னேறி போவான்னு பார்த்தா அடி மேல அடி வந்து விழுந்துகிட்டே இருக்கே. கடவுளே கடவுளே, இதெல்லாம் நான் பார்க்கணும்னு என் தலையெழுத்தா.
ஆமா, இப்ப புலம்பி என்ன செய்ய, எல்லாம் உங்களாலதான். ஆரம்பத்திலேயே குடிக்கும் போது உங்க மயனை தட்டி விட்டுருக்கணும், குடிடா குடிடான்னு என்கரேஜ் பண்ணி விட்டு இந்த நிலைமைக்கு வந்து நிப்பாட்டி விட்டுருக்கீங்க. இப்ப புலம்பி என்ன செய்யறது?
அடியே வெனகாரி வெனகாரி, என் மேல ஏண்டி பழிய தூக்கி போடுறவ? என் புள்ள கல்யாணத்துக்கு முன்னெல்லாம் கொஞ்சமா தேன் குடிச்சுக்கிட்டு இருந்தேன். உன்னை எப்ப கல்யாணம் முடிச்சு இங்க கூட்டிட்டு வந்தானோ பாட்டில் பாட்டிலா குடிச்சு அழிக்க ஆரம்பிச்சுட்டானேடி. வெனகாரி நீ தாண்டி, நீ வந்த நேரம் தாண்டி சரியில்லை.
டேய் சுப்பிரமணி, நான் சொன்ன பொண்ணு கல்யாணம் பண்ணி இருந்தா இனி யாரும் உன் வாழ்க்கை ஓஹோன்னு இருந்திருக்குமேடா, ஓஹோன்னு இருந்திருக்குமேடா. இந்த மேனா மினிக்கிய கல்யாணம் பண்ணிட்டு வந்தா உன் வாழ்க்கை நாசமா போச்சுடா, நாசமா போச்சு போ.
ஏம்மா சும்மா இருமா, ஏம்மா புலம்பிக்கிட்டு இருக்க? நானே கஷ்டத்துல இருக்கேன்.
கஷ்டத்தெல்லாம் இந்த மேனா மினிக்கு கல்யாணம் பண்ணவும் தாண்டடா வருது. அதுக்கு முன்னாடி இம்புட்டு கஷ்டப்பட்டியா?
ஆமா, எல்லா பிரச்சனைக்கும் கஷ்டத்துக்கும் காரணம் நான் தான். நான் கல்யாணம் முடிச்சு வந்தனாலதான் இவ்வளவு கஷ்டம் ஏற்படுது. நான் கல்யாணமே முடிச்சிருக்க கூடாது, கல்யாணமே முடிச்சிருக்க கூடாது.
வசந்தி அழுகாத வசந்தி, அம்மா ஏதோ ஆதங்கத்துல பேசுறாங்க வசந்தி, அழுகாத.
அடே நிறுத்துடா, உன் பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ணி பண்ணி தானே உன்னை இந்த ஆட்டம் ஆட்டி வைக்கிறா. ஆரம்பத்திலே தட்டி வச்சிருந்தா இப்படிலாம் நடக்குமா? இவ வந்த நேரம் சரியில்லடா, அதான் ஆட்டி படுத்துக்கிட்டு இருக்கா.
ஏம்மா கொஞ்சம் சும்மா இருமா, ஏம்மா தேவையில்லாத பிரச்சனை நீ வேற இழுத்து விட்டுக்கிட்டு இருக்க. நானே கார் போயிருச்சுன்னு கஷ்டத்துல இருந்துகிட்டு இருக்கேன், நீ வேற ஏம்மா. வசந்தி வசந்தி நில்லு வசந்தி.
ஏதாச்சும் ஒண்ணு சொன்னா போதும், கண்ணுல இருந்து அப்படி பொல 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 பொலன்னு தண்ணி எங்க இருந்துதான் வருமோ தெரியல.
வசந்தி உன்னைய வீட்டுக்குள்ள எங்கெல்லாம் தேடுறது, ஏன் இங்க வந்து உட்கார்ந்துருக்க?
ம், நான் ஒரு தரத்தினியம் பிடிச்சவ. உங்களை கல்யாணம் பண்ணனாலதான் உங்களுக்கு வேலை வெட்டி போச்சு. எல்லாமே என்னாலதான் நடக்குது. உங்க அம்மா பேச வேண்டியதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறத நல்லா வேடிக்கை தானே பாத்தீங்க. எனக்காக சப்போர்ட் பண்ணீங்களா?
வசந்தி அம்மா கார் போயிருச்சேன்னு கவலையில உன்னை திட்டி விட்டாங்க வசந்தி.
ஆமா, இந்த குடும்பத்துல என்ன நடந்தாலும் நான் தானே காரணம். உங்களை நம்பி நான் வந்ததுக்கு இதுவும் வேணும், இன்னமும் வேணும்.
அழுகாத வசந்தி, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
எங்க உங்களுக்கு பொறுப்பே வராதாங்க. ஆரம்பத்துல தான் குடிச்சுக்கிட்டே இருந்தீங்க. நானும் போய் தொலையுதுன்னு விட்டேன். உங்களை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. ஆனா குடும்பம், குழந்தை குட்டி நானும் பின்னாடியும் விடாம இப்படி குடிச்சுக்கிட்டே இருந்தா நம்ம குடும்பம் என்னத்துக்குங்க ஆகுறது?
வசந்தி நானும் விட்டு தொலையலாம் தான் நினைக்கிறேன். எங்க வசந்தி, ஆறு மணி ஆனா கை நடுக்கம் ஏற்பட்டுருது.
பாத்தீங்களா, உங்க குடியால இப்ப உங்க காரும் போயிருச்சு. ஒழுங்கா காசு கட்டி இருந்தா இந்த நிலைமை நம்மளுக்கு வந்து இருக்குமா? ஏங்க இப்படி பண்றீங்க? உங்களை நம்பி வந்ததுக்கு இந்த கதியில கொண்டு வந்து விட்டுட்டீங்களேங்க.
ஆமா வசந்தி, இப்பதான் என் மரமண்டைக்கு தெரியுது. இப்ப புலம்பி என்ன செய்ய, என் கார் போயிருச்சே வசந்தி, திரும்ப கிடைக்காதே வசந்தி. எனக்கும் வேற வேலை வெட்டிலாம் தெரியாது, கார் ஓட்டத்தையும் தெரியும். உங்களை எல்லாம் எப்படி முன்னேற்றம் பண்ணி கூட்டிட்டு வர போறேன்னு தெரியல வசந்தி. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு வசந்தி, பயமா இருக்கு வசந்தி.
அழுகாதீங்க, அழுகாதீங்க. ஆரம்பத்திலேயே சொன்னேன், எங்க பொறுப்பா இருங்க, நம்மளுக்கும் புள்ள குட்டிலாம் ஆயிருச்சு, நம்மளும் பெரிய ஆளா வரணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். எங்க என் பேச்சை காது கொடுத்து கேட்டாதானே? இனிமேலாவது நான் சொல்றதை கேளுங்க.
கேக்குறேன் வசந்தி, கேக்குறேன். இனிமே நீ என்ன சொன்னாலும் கண்டிப்பா கேட்பேன்.
எங்க வருத்தப்படாதீங்க, போனது காரு மட்டும் தானே, நம்ம உழைப்பு இல்லையில. எனக்கு நல்லா முறுக்கு சுட தெரியுங்க. முறுக்கு சுட்டு நல்லா வியாபாரம் பண்ணி பெரிய ஆளா வருவோமுங்க.
என்னது முறுக்கா? எனக்கு முறுக்கு வியாபாரம்லாம் பண்ண தெரியாது வசந்தி.
எங்க எல்லாருக்குமே எல்லாமே தெரியாதுங்க, அப்படியே பழகிக்கிற வண்டிதான். என் பாட்டி எங்க ஊர்ல முறுக்கு சுட்டு வித்தாக. நான் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப என் கையில தான் கொடுத்து கொடுத்து வியாபாரம் பண்ணுவாங்க. அப்படி வியாபாரம் போகுங்க.
நம்மளும் கார் போயிருச்சேன்னு அக்கடான்னு உட்காந்து இருக்காம போனது சனியே நல்லதுக்கு தேன் அப்படின்னு விட்டுட்டு அடுத்த தொழில் ஆரம்பிச்சு முன்னேற்றம் அடைஞ்சு போவோங்க.
வசந்தி, நீ சொல்றதெல்லாம் சரிதே. முறுக்கு சுடுறதுக்கும் காசு வேணும்ல வசந்தி. என் கையில பத்து பைசா கூட இல்ல வசந்தி.
ஏங்க சங்கத்துல வாங்கி தொழில் ஆரம்பிப்போமுங்க, எல்லாம் நன்மையா தான் முடியும்.
சரி வசந்தி, சரி, நீ சொல்றதை இவ்வளவு நாள் நான் கேட்காம இருந்தேன். இனிமேலாவது உன் பேச்ச கேட்டு நான் நடக்கிறேன் வசந்தி. வசந்தி, எனக்கும் ஒரு யோசனை வருது வசந்தி.
என்னங்க, என்ன யோசனை?
வசந்தி, என் ஃப்ரெண்டு ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காண்டி. அந்த சேனல்ல அன்றாடம் நடக்கிற விஷயத்த போட்டு போட்டு நல்லா சம்பாரிச்சு பெரிய வீடே கட்டிட்டாண்டி.
என்னங்க சொல்றீங்க? யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு பெரிய வீடே கட்டிட்டாங்களா?
ஆமா வசந்தி, நம்மளும் முறுக்கு வியாபாரம் ஆரம்பிக்க போறோம்ல, நம்மளும் யூடியூப்ல எடுத்து போட்டு நிறைய சம்பாரிச்சு நம்மளும் பெரிய ஆகி காட்டுறோம் வசந்தி.
ஏங்க, நம்ம முறுக்கு வியாபாரம் பண்றதெல்லாம் யாருங்க பார்க்க போறா?
அதெல்லாம் பாப்பா வசந்தி, உனக்கு ஓகேவா?
ம், சரிங்க, உங்க விருப்பம் எதுவோ அதுதாங்க என் விருப்பமும். இனிமே நம்ம வாழ்க்கையில நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து உழைச்சு பெரிய ஆளா ஆகணும்.
நடக்கும் வசந்தி, கண்டிப்பா நடக்கும்.